ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் உயிர் என்பது நீயடி நாவல் பகுதி 17. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மறுநாள் மாலை நிலா மருத்துவமனையிலிருந்து வீடு செல்வதற்காக பேருந்து காத்து நிற்கும் போதுதான் அந்த கார் அவளை தாண்டி வேகமாக சென்றது. சிறிது தூரம் சென்ற கார் அப்படியே நின்றது. காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்கிய சுப்ரியா எதிரே வந்த ஆட்டோவுக்கு கை காண்பித்து அதில் ஏறி அப்படியே சென்று விட்டாள். அதன் பிறகு அந்த கார் பின்னோக்கி நகர்ந்து நிலாவின் அருகில் வந்து நின்றது. காரின் கண்ணாடி கீழே இறங்க 32 பல்லையும் காட்டி சிரித்தபடி காரிலிருந்து இறங்கினான் ஈஸ்வர். என்ன நிலா, வீட்டுக்கு போறியா? இல்லைங்க, சினிமாவுக்கு போறேன். ஏனோ அவன் வரவே அவளுக்கு பிடிக்கவில்லை. சினிமாவுக்கு போறியா? ஆமா. எந்த சினிமாவுக்கு? தெரியலங்க, போனாதான் தெரியும். காமெடி பண்றியா? இல்லங்க, ஒரு சினிமா பார்க்கணும்னு ரொம்ப நாளா ஆசை. சரி வா, ஒன்னாவே சினிமாக்கு போலாம். சாரிங்க, தனியா உட்கார்ந்து சினிமா பார்க்கணும்னு ஆசை. சரி வா, நானே ஏதாவது நல்ல படமா ஓடுற தியேட்டரை பார்த்து உன்னை அங்க விட்டுட்டு போறேன். ஏன் எனக்கு தனியா போக வழி தெரியாதா என்ன? நீ ஏன் இப்படி எடக்கு மடக்கா பேசுற? உங்ககிட்ட இப்படி பேசினா உங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்க சும்மா சின்ன ஒரு டெஸ்ட் வச்சேன், அவ்வளவுதான். அம்மா, அது யாரு கார்ல? கார்லயா? கார்ல யாரும் இல்லையே. இப்ப யாரும் இல்ல. என்னை தாண்டி போகும்போது ஒரு பொண்ணு இருந்தாளே, கொஞ்ச தூரம் போய் அப்படியே காரை நிப்பாட்டி அந்த பொண்ணை அப்படியே இறக்கி விட்டுட்டு அப்படியே ரிவர்ஸ்ல வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு ஒரு ஆட்டோ பிடிச்சு அப்படியே ஏறி போனதையும் பார்த்தேன். யார் அது? அவன் அசடு வழிய திரும்பி கூட பார்க்காம எதிர் திசைய பார்த்துட்டு நிக்கிறவளுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்னு யோசிக்கிறீங்களா? முன்னால் நிறுத்தப்பட்டிருந்த பைக் கண்ணாடியை காண்பித்தவள், இதுலதான் என் முதுகுக்கு பின்னாடி நடந்த நிகழ்ச்சி எல்லாம் லைவா ஓடிச்சு. யார் அந்த பொண்ணு? அது சுப்ரியா என்று தெரிந்தும் தெரியாதது போல் கேட்டாள் நிலா. இவ்வளவையும் லைவா பார்த்த உனக்கு அந்த பொண்ணு யாருன்னு தெரியலையா? பொண்ணை பார்த்தேன், ஆனா முகம் சரியா தெரியல. யார் அது? அது என்னுடைய அக்கா. நீ வழியில நிக்கிறத பார்த்ததும் அவ வழியில இறங்கிட்டா. நான் ஆட்டோ பிடிச்சு போறேன், சிவ பூஜையில கரடி நான் எதுக்கு அப்படின்னு சொல்றா. ஓ, அப்படின்னா இப்ப இங்க சிவ பூஜை நடக்க போதா? நான் அப்படி சொல்லல, அவ ஏதோ தமாஷா சொல்லிட்டு போறா, அதை நான் உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளவுதான். சரி வா, உன்னை ஏதாவது தேட்டர்ல விட்டுட்டு போறேன். வேண்டாம் ஈஸ்வர், எனக்கு இப்ப பஸ் வந்துடும், நான் அதுலயே போறேன். அப்போது அங்கு வந்து நின்ற அந்த காரின் கண்ணாடி கீழே இறங்கியது. கைலாஷின் மனைவி சுனந்தா தான் கார் டிரைவர் சீட்டில் அமர்ந்திருக்கிறாள்.
நிலா, வீட்டுக்கு தானே போற? Yes ma'am. சரி வா, நானும் அது வழியா தான் போறேன், உன்னை விட்டுட்டே போறேன். Okay ma'am. ஈஸ்வரிடம் ஒரு வார்த்தை கூட கூறாது காரில் ஏறி கொண்டவள் காரின் கதவை படார் என்ற சத்தத்தோடு அவன் முகத்தில் அறைவது போல் சாத்தினாள். கார் நகர்ந்தது. என்னாச்சு நிலா, ஈஸ்வர் மேல ஒரு கோபம்? சுனந்தா கேட்க, நான் சொன்னேனே மேம், இந்த ஈஸ்வர் டபுள் கேம் ஆடிட்டு இருக்கான். என்னோட அத்தை பொண்ணோட சேர்ந்துகிட்டு என்னோட முகத்துல கறி பூச அவன் தயாராயிட்டு இருக்கான். ஆனா அவனுக்கு தெரியல, அவன் கையில எடுத்து வச்சிருக்க கறிய அப்படியே திருப்பி அவன் முகத்திலேயே பூசிக்க போறான்னு. நீ நேத்த என்கிட்டயும் கைலாஷ் கிட்டயும் ஈஸ்வர பத்தியும் அவனுடைய குடும்பத்தை பத்தியும் சொல்லிட்டியே, இந்த கல்யாணத்துக்கு நீ இப்ப ஏன் ஒத்துக்கிட்டேன்றதையும் சொல்லிட்டியே. அத நீ சொல்லாம இருந்திருந்தா உங்க ரெண்டு பேரையும் வழியில பாத்துட்டு சின்னஞ்சிறுசுங்க தனியா இருக்கட்டுமேனு விட்டுட்டு பேசாம போயிருப்பேன். நீங்க எங்க மேம் போறீங்க? சட்டென்று சுனந்தாவின் முகம் சோகத்தில் மூழ்கியது. கஸ்தூரிய பாக்கதாமா. கஸ்தூரி இப்ப எப்படி இருக்கா? கொஞ்சம் கொஞ்சமா குணமாயிட்டு வரா. ஆனா இனி அவளுடைய வாழ்க்கை அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப கவலையா இருக்கு. என்ன மேம் நீங்களா இப்படி பேசுறீங்க? உங்களை மாதிரி சமுதாயத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களே இழைக்கப்பட்ட அநீதி முன்னாடி துவண்டு போனா எங்களை மாதிரி சாதாரண ஜனங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? சில விஷயங்களை பணம் கொடுத்து வாங்க முடியாது, சரி பண்ண முடியாது. ஆனா பல விஷயங்களை அந்த பணத்தால சரி கட்ட முடியும். கஸ்தூரி விஷயம் அப்படிதான். நல்ல ட்ரீட்மெண்ட் அவளுக்கு கிடைக்குது, உடலும் சீக்கிரமா குணமாயிடும். அதுக்கப்புறமா மனசுக்கும் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுங்க, மனசும் குணமாயிடும். அப்புறம் அவ வாழ்க்கை அதுவும் நாளடைவுல தானா சரியாயிடும். படிச்ச பொண்ணு, அதுவும் டாக்டர் வேற. இன்னும் படிக்கட்டும், ஹாஸ்பிட்டலையும் பாத்துக்கிட்டும், எல்லாம் சரியாகும். உன்னுடைய வார்த்தை அதுதான் என்னையும் கைலாஷையும் என்னுடைய மகனையும் கஸ்தூரியையும் தைரியப்படுத்துது. என்னதான் பணம் இருந்தாலும் இந்த மாதிரி அட்வைஸ் பண்ண நல்ல உள்ளங்கள் கூட இருந்தா மட்டும்தான் அந்த பணத்துக்கே மதிப்பு மரியாதை. என்ன செய்யணும்னு நமக்கு தெரியும், ஆனா அதை அந்த நேரத்துல நினைவுபடுத்த யாராவது இதே மாதிரி வேணும். இல்லனா என்ன செய்யறதுன்னு தெரியாம நம்ம துவண்டுதான் போவோம். நீ நிறைய நல்ல விஷயங்களை எனக்கும் கைலாஷுக்கும் எடுத்து சொல்லியிருக்க, ஷேர் பண்ணியிருக்க. நன்றி நிலா. கஸ்தூரிய பார்க்க நீ வரியா? கண்டிப்பா. நான் ஸ்கூல் டேஸ்ல கஸ்தூரிய பார்த்திருக்கேன். ஸ்கூல் போக பஸ் காத்து நிற்கும் போது கார்ல வருவா. பஸ் காத்து நிக்கிற அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ கார்ல ஏத்திட்டு போவா. நாளாக நாளாக எங்களுக்குள்ள ஒரு சின்ன அறிமுகம், பார்த்து சிரிச்சுக்க ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறமா அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ கார்ல ஏத்தும் போது நீ எங்க கூட வரியான்னு என்கிட்ட கேட்டா. நோ thanks, நான் பஸ்லயே போயிடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன்.
பரவாயில்ல, உன்னுடைய ஸ்கூல்ல உன்னை விட்டுட்டே நாங்க எங்க ஸ்கூலுக்கு போறோம் அப்படின்னு ஒரு தடவை சொன்னா. பெட்ரோலை எதுக்கு தேவையில்லாம வேஸ்ட் பண்ற, இன்னும் 2 நிமிஷத்துல என்னுடைய பஸ் வந்துடும், நான் பஸ்லயே போயிடுறேன் அப்படின்னு சொல்லி அவ கார்ல நான் கடைசி வரைக்கும் ஏறவே இல்லை. ஸ்கூல் டேஸ் முடிச்சதுக்கு அப்புறமா நான் கஸ்தூரிய பார்க்கவே இல்லை. நான் சென்னையிலேயே இல்ல, மேகாலயா போயிட்டேன். அங்கதான் மெடிசன் முடிச்சேன், அங்கதான் வேலையும் பார்த்தேன். இப்பதான் சென்னை திரும்பி வந்தேன். ஆனா இப்படி ஒரு நிலைமையில கஸ்தூரிய நான் பாப்பேன்னு சத்தியமா கனவுல கூட நினைக்கல. அன்னைக்கு டாக்டர் சார் என் வீட்டுக்கு வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்படி ஒரு அதிர்ச்சியை நான் எதிர்பார்க்கவே இல்லை. கஸ்தூரியோட போட்டோவை காட்டி அவளுக்கு நேர்ந்த கொடுமையை பத்தி சார் சொல்லும் போது உண்மையிலேயே கலங்கி போயிட்டேன். கஸ்தூரியை பார்க்கணும்னு சொன்னேன். எனக்கு கஸ்தூரியை முன்னாடியே தெரியும்னு தான் சொன்னேன். இந்த விஷயங்கள் எதையும் சொல்லல. சொல்ற ஒரு மனநிலையில நானும் இல்ல, கேக்குற ஒரு மனநிலையில நீங்களும் இருக்கல. அவளை பார்த்துட்டு அப்படியே பேசாம திரும்பி வந்துட்டேன். கார் ஊருக்கு வெளியே இருக்கும் அந்த பங்களா முன் வந்து நின்றது. வாசலிலேயே 4 காவலர்கள். சுனந்தா என்று உறுதி செய்த பிறகுதான் காவலர்கள் கேட்டை திறந்தனர். கார் உள்ளே நுழைய கேட் சாத்தி கொண்டது. வீட்டிற்குள்ளும் காவலுக்கு 8-10 பேர் இருக்கிறார்கள். அந்த அறைக்குள் வரும்போது படுக்கையில் விழி மூடி படுத்து கிடக்கும் அழகான அந்த இளம் பெண்ணின் விழிகளின் ஓரம் கண்ணீர். அவளை சுற்றியும் 4-5 பணிப்பெண்கள் இருக்கிறார்கள். படுக்கையின் அருகில் வந்த சுனந்தா அந்த இளம் பெண்ணின் அருகில் அமர்ந்து அவள் கண்ணீரை துடைக்க சட்டென்று விழிகளை திறந்த கஸ்தூரி சுனந்தாவை கண்டதும் சாரி சித்தி, சாரி சித்தி, ரியலி சாரி அவளை கட்டி கொண்டு அழுதாள். அதுதான் நான் உன்னை மன்னிச்சிட்டேன்னு சொன்னேன் இல்லம்மா, அப்புறம் ஏன் அழற? ஆனாலும் மனசு ஆறல சித்தி. உங்களையும் சித்தப்பாவையும் புரிஞ்சுக்காம நான் என்னுடைய வாழ்க்கைய என் இஷ்டத்துக்கு வாழ ஆரம்பிச்சதாலதான் இன்னைக்கு என் வாழ்க்கையை இழந்து நிக்கிறேன். யார் சொன்னது கஸ்தூரி நீ உன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டேன்னு? நிலாவின் குரலை கேட்டு விழிகளை உயர்த்தி பார்த்தவள், ஓ நிலா, நீயா? நீயும் வந்திருக்கியா? ஆமா. கஸ்தூரியின் அருகில் அமர்ந்து அவள் கரத்தை பிடித்தாள் நிலா. நீ தேவையில்லாம எதுக்காக மனசு போட்டு குழப்பிக்கிற கஸ்தூரி? நடந்ததெல்லாம் உனக்கும் தெரியும்ல நிலா. என்னை காதலிக்கிறேன்னு சொல்லி என் பின்னாடி அலைஞ்சு ரொம்ப நல்லவ மாதிரி நடிச்சு என்னை கவுத்துட்டு கடைசியில அவனும் அவனுடைய 10-15 ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து. அதற்கு மேல் அவளால் பேச முடியவில்லை. கஸ்தூரி, இதெல்லாம் ஏன் நடந்ததுன்னு முதல்ல யோசிச்சு பாரு. அப்ப நீ இப்படி அழமாட்ட. இதுல யோசிக்க என்ன இருக்கு நிலா? எங்க ஹாஸ்பிட்டல் சென்னை ஃபுல்லா பிரான்ச்ச ஓபன் பண்ணதும் அந்த வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்ட எங்க எதிரி சங்கர் அவனுடைய மகனை ஏவி என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணியிருக்கான். சித்தப்பாவை ஜெயில தள்ள, எங்க பேரை கெடுக்க அவன் ஒரு பெரிய திட்டத்தை போட்டு காய்களை நகர்த்தி இருக்கான்.
இது எதுவும் தெரியாம என் அப்பாவோட தம்பியான சித்தப்பாவையும் என் அம்மாவோட தங்கச்சியான சித்தியையும் நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டேன். என் காசுக்கு ஆசைப்பட்டுதான் அப்பா அம்மா இறந்ததுக்கு அப்புறமா என்ன அவங்க பாத்துக்கிறாங்கன்னு அந்த சஜி சொன்னதை நம்பி அவன் பின்னாடி பைத்தியமா அலைஞ்சேன். கடைசியில அவன் என்னை இப்படி நாசம் பண்ணிட்டான். அவனை நம்பினதுக்கு இறைச்சி துண்டை தூக்கி நாய்க்கு போடுற மாதிரி அவனுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன தூக்கி போட்டான் தெரியுமா? அந்த நேரத்துல அவன் என்கிட்ட என்ன தெரியுமா சொல்றான்? உன்னுடைய சித்தப்பா உன்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாருன்னு சொல்லி நீ போலீஸுக்கு புகார் கொடுக்க தயார்னா உன்னை விட்டுடுறேன், இல்ல உன்னுடைய வாழ்க்கைய அழிச்சிடுவேன்னு சொல்லி சொன்னான். நானும் தப்பிக்கிறதுக்காக சரி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னதும் என் சித்தப்பாவை அந்த இடத்துல வரவழைச்சான். கஸ்தூரி உயிரோட இருக்கணும்னா நீ தனியா வா அப்படின்னு சொல்லி சித்தப்பாவை அங்க வரவழைச்சான். அவர் முன்னாடி அவன் என்கிட்ட சொல்றான், இவன் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிறான்னு போலீஸுக்கு போன் பண்ணுன்னு. என்னால எப்படி பண்ண முடியும்? முடியாதுன்னு சொன்னேன். சித்தப்பா கண் முன்னாடியே என்னை இழுத்துட்டு போனான். அழுதாள் கஸ்தூரி. பாவம் சித்தப்பா, அவரால் எதுவுமே பண்ண முடியல. கடைசியில கசக்கி எரிஞ்சு என்ன தூக்கிட்டு அங்கிருந்து போகும்போது அவர் வாய் விட்டு அழுதது இப்பவும் என் கண் முன்னாடி இருக்கு. என்னுடைய நிறைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கான் நிலா. அதையெல்லாம் இன்டர்நெட்ல போட்டு விட்டுடுவேன்னு பயமுறுத்திட்டே இருக்கான். செத்துடலாம் போல இருக்கு. செத்துட்டா எல்லாம் சரியாயிடுமா? அவன் முன்னாடி நீ வாழ்ந்து காட்டுறதுலதான் உன்னுடைய வெற்றி மட்டும் இல்ல, உன் சித்தப்பா சித்தியோடைய வெற்றியும் இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் பாத்துக்கலாம். வீடியோ லீக் ஆனா கூட அது நீ இல்லைன்னு சாதிச்சிடலாம். பெரிய வீட்டு பொண்ணுங்களை இப்படி பிளாக்மெயில் பண்றது இப்ப சர்வ சாதாரணமான ஒரு விஷயம். மீடியாஸ் முன்னாடி உன்னுடைய மானத்துக்காக நீ தாராளமா பதறாம போய் சொல்லலாம். நீ எந்த தப்பும் பண்ணலையே. தப்பு பண்ணது அந்த சஜி தானே. அவனும் அவனுடைய அப்பனும் தான் தண்டனை அனுபவிக்கணும். இங்க பாரு, அவங்கள எப்படி எதிர்கொள்ளணும்னு உன் மனசுக்குள்ளேயே ஒரு திட்டத்தை போடு. நாங்களும் ஹெல்ப் பண்றோம். நீ முதல்ல உன்னுடைய உடம்பையும் மனசையும் அவங்கள எதிர்க்க தயார்படுத்திக்க. அதுதான் இப்ப முக்கியம். நிலா உன்கிட்ட பேசும்போதுதான் மனசுக்குள்ள ஒரு தெம்பு, ஒரு நம்பிக்கை பிறக்குது. ரொம்ப thanks நிலா. அப்புறம் நீ கொஞ்சம் பத்திரமாவே இரு. நீ சித்தப்பாவை காப்பாத்துனதும் அந்த சங்கர் சஜியுடைய பார்வை உன் மேல விழுந்திருக்கு. உன்னை ஏதாவது பண்ணிடுவாங்களோன்னு பயமாவே இருக்கு. கஸ்தூரி, நீ அதை நினைச்சு பயப்பட வேண்டாமா. சித்தப்பா நிலாவுக்கு காவலா 2-3 பேரை ஏற்பாடு பண்ணியிருக்காரு. நிலாவோட நிழல் மாதிரி அவங்க எப்பவுமே நிலா பின்னாடி இருக்காங்க. அவளுக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா சட்டுன்னு சித்தப்பாவுக்கு தகவல் கொடுத்துடுவாங்க. அது மட்டும் இல்ல, அவளை அந்த ஆபத்துல இருந்து அவங்க காப்பாத்திடுவாங்க. அப்போதுதான் டாக்டர் கைலாஷ் அறைக்குள் வந்தார். நீ இங்கதான் இருக்கியா நிலா என்று கேட்டபடியே கஸ்தூரியின் அருகில் வந்து அமர்ந்தவர், உனக்கு ஒரு சின்ன செக்கப் இருக்கு, அதை முடிச்சிடலாமா? சரி சித்தப்பா. நீ இப்ப எப்படி இருக்க? ஏதோ இருக்கேன் சித்தப்பா. ஏதோ இருக்கேன் சித்தப்பானா?
இப்படி பதில் சொல்லக்கூடாதே, சூப்பரா இருக்கேன் சித்தப்பா அப்படின்னு சொல்லு. அதை கேட்டாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும். உண்மையிலேயே நான் சூப்பரா இருக்கேன் சித்தப்பா. நிலா கிட்ட பேசினதுக்கு அப்புறமா நிலாவை பார்த்து புன்னகைத்தவர், நிலா நீ என் கூட இரு, நம்ம கஸ்தூரியை செக் பண்ணிடலாம். சரி டாக்டர். சுனந்தா, இவங்களெல்லாம் கூட்டிட்டு நீ கொஞ்ச நேரம் வெளியில போயிரு. சரிங்க. அங்கு நின்று கொண்டிருந்த பணிப்பெண்களை அழைத்துக் கொண்டு சுனந்தா அறையிலிருந்து வெளியே சென்றாள். பகுதி 17 நிறைவடைந்தது. பகுதி 18 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.